ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் யூகேஜி ஒர்க் ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈன்ற எழுத்தை தான் நம்ம பார்த்துக்க போகிறோம். இன்றைக்கி டேட் என்ன போட்டுடலாமா? ஆறு பதினொன்று இருபத்தி ஐந்து. உங்கள் பேர் இங்கே எழுதிக்கிங்க. நீங்கள் என்ன கிளாஸ் படிக்கிறீங்களோ உங்கள் செக்ஷன் எழுதிக்கிங்க. இப்போ பாருங்கள், ஈ நம்ம என்ன எழுத்து எழுத போகிறோமா? ஈ. மேம் கூடயே சேர்ந்து நீங்களும் எழுதுங்க. ஈ ஒரு நேர்கோடு, படுக்கை கோடு, நேர்கோடு. ஈ அழகாக மேம் கூடயே சேர்ந்து நீங்களும் எழுதுங்க. ஈ சின்னதாக கொடுத்துருக்கேன், அப்போ தான் உங்களுக்கும் ஹேண்ட் ரைட்டிங் அழகாக சின்னதாக வரும். ஓகேவா? ஈ ஈ ஈ சொல்லிகிட்டே எழுதுங்க. ஈ ஈ ஈ. இப்போ பாருங்கள் செல்லக்குட்டி, மேம் எல்லா இடத்துலையும் ஈ அழகாக எழுதிட்டேன். நீங்களும் இதே மாதிரி எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த படத்துக்கு கலர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம எப்போவுமே கலரிங் ஆக்டிவிட்டி வந்து உங்களுக்கு நல்லா ஞாபக சக்தியை வளர வைக்கும். ஏன்னா கவனம் நல்லா அங்கே குவியுது இல்லையா? அதனால மேம் கிட்ட இருக்கிற ஒவ்வொரு பேஜ்லையுமே கலர் பண்ணுற மாதிரி பிக்சர்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கலர் பண்ணுங்கள். அழகாக இப்படி பே ஹோல்ட் பண்ணி க்ரையான்ஸை ஹோல்ட் பண்ணி என்ன பண்ணுங்கள், அழகாக கலர் பண்ணுங்கள். வெளியே வராமல் கலர் பண்ணுங்கள். மேம்க்கு கலர்லாம் பண்ணிவிட்டு இந்த பேஜை முடித்த உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி அனுப்புவேன். ஓகேவா? இதே மாதிரி நல்லா ஈ சொல்லிக்கிட்டே வந்து என்ன பண்ணணும், ஈ வந்து கலர் பண்ணணும். ஓகேவா? பாருங்கள், ஈ. ஓகேவா? நீங்கள் இன்னும் மேமோட அழகாக கலர் பண்ணுவீங்க. நீங்கள் நல்லா அழகாக பண்ணிவிட்டு மேம்க்கு அனுப்புங்க. இப்போ பண்ணி முடிச்சாச்சா? அடுத்தது பாருங்கள், இங்கே வந்து நான் எழுதியிருக்கேன். முதல்ல நேர்கோடு, இந்த டூ லைன்ஸ் டச் பண்ணி அழகாக எழுதுங்க. நேர்கோடு, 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 நேர்கோடு. அதுக்கப்புறம் நேர்கோடு போட்டுட்டு ஒரு படுக்கை கோடு. Standing line, sleeping line, standing line, sleeping line. Ma'am கூட சேர்ந்து நீங்களும் அழகாக பண்ணுங்கள். Standing line, sleeping line, standing line, sleeping line. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு நேர்கோடு, படுக்கை கோடு, ஒரு நேர்கோடு. அழகாக உள்ள ஒரு புள்ளி, வெளியே ஒரு புள்ளி. மேம் இந்த டூ லைன்ஸ் டச் பண்ணி அழகாக எழுதுகிறேன் பாருங்கள். நீங்களும் அதே மாதிரி எழுதுங்க. ஓகேவா? நேர்கோடு, படுக்கை கோடு, இங்கே கேப் விட்டு இங்கே எழுதணும். ஓகே, ஈ. எல்லோரும் என்ன திரும்ப பண்ணுவீங்க? இப்போ மேம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி எழுதுவீங்க.
இப்படி எழுதலாமா? எந்த ஈ நல்லாயிருக்கு? இந்த ஈ நல்லாயிருக்கா? இந்த ஈ நல்லாயிருக்கா? இந்த ஈ தான் நல்லாயிருக்கு இல்லையா? இப்படி எழுதக்கூடாது, தவறு. நம்ம கரெக்டாக எழுதலாமா? நீங்கள் மேம் சொல்கிறத கவனித்து எழுதுனீங்கனாலே கரெக்டாக வந்து எழுதுவீங்க. ஓகேவா? மேம்லாம் படிக்க சொல்ல எங்கள் தமிழ் மேம்லாம் வந்து மூக்கு வச்சு எழுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பகுதி வந்து மூக்கு மாதிரி இருக்குன்றதால அப்படி சொல்லுவாங்க. இப்போ ஈ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்கள், அழகாக ஈ ஈ ஈ ஈ சொல்லிட்டு அழகாக எழுதுங்க ஈ. ஓகேவா? இந்த பேஜ் முடித்த உடனே மேம்க்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வைங்க, நான் கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். Okay, thank you.